ஹாய், நான் உங்க மீனா. சுரேந்தர் லோகநாதனோட யூடியூப் சேனலை எல்லாரும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மனசுக்கு பிடிச்ச கமெண்ட் பண்ணுங்க.
என்ன, நான் வந்தது கூட தெரியாம அப்படி தூங்கிட்டு இருக்கிறா? ஒருவேளை நடிக்கிறாளா, இல்லை ஒரு வாரம் கேம்புக்கு விட்டு போனதால கோவமா இருக்கிறாளான்னு தெரியலையே. யாழினி, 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 ஏ தங்கம், ஐயோ வாயில ரத்தமா வருது, என்னாச்சுன்னு தெரியலையே. டே தங்கம், மாமா வந்திருக்க, என்ன பாடுறா கண்ணு திறந்து. டே செல்லம். ஹலோ டாக்டர், எங்க இருக்கிறீங்க? கொஞ்சம் சீக்கிரம் வாங்க டாக்டர். யாழினி வாயிலிருந்து ரத்தமா வருது டாக்டர், வாங்க டாக்டர். டே தங்கம், உனக்கு ஒன்னும் ஆகாதுடா, டே என்ன பாடுறா. டாக்டர், என் ஒய்ஃபுக்கு என்னாச்சுன்னு போய் பாருங்க டாக்டர், செக் பண்ணுங்க டாக்டர், எனக்கு பயமா இருக்குதுங்க டாக்டர்.
சாரி விக்ரம், யாழினி அவங்கள செக் பண்ற அளவுக்கு ஒன்றும் இல்லை, அவங்க ஆல்ரெடி இறந்துட்டாங்க.
என்ன, யாழினி இறந்துட்டாளா? அவ என்னை விட்டு போக மாட்டா டாக்டர், நான் நம்ப மாட்டேன் டாக்டர், நான் நம்ப மாட்டேன்.
விக்ரம், நான் சொல்றதை கேளுங்க. யாழினி கர்ப்பமா இருக்கிற விஷயத்த நான் சொல்லலான்னு தான் வந்தேன். உயிருக்கு போராடிட்டு இருந்தாங்க. அதுக்கு முன்னாடி வெற்றி அவரும் சக்தி வந்து பாய்ஸ் அவசரப்பட்டு ஏதோ சொல்லி பாய்சன் குடிச்சிட்டாங்க. நானும் ட்ரை பண்ணி பார்த்தேன், ஆனா அவங்கள காப்பாற்ற முடியல. I am very sorry Vikram. உங்களுக்கு ஃபோன் பண்ணலான்னு தான் ஃபோன் பண்ணியிருந்தேன், அதுக்குள்ள சுவிட்ச் ஆஃப் ஆயிருச்சு. I am very sorry Vikram. நீங்க நடக்கிற வேலையை பாருங்க. நான் போய் மாலை வாங்கிட்டு வரேன்.
டே தங்கம், டாக்டர் சொன்ன சந்தோஷமான செய்தி கேட்டு ஆயிரம் எதிர்பார்ப்பு கனவுகளோட நான் கண்ட கனவு பகல் கனவு ஆயிடுச்சு. இவ்வளவு நாள் நீ குழந்தை இல்லையான்னு தவிச்ச, உன் தவிப்பை பார்த்து அந்த ஆண்டவனே மனசு இறங்கி குழந்தை பாக்கியத்தை கொடுத்தான். ஆனா அந்த குழந்தைய சுமந்து பெத்தெடுக்க நீ இல்லையாடா. காஞ்சிபுரத்துல நீ ஆசையா கேட்ட பட்டு புடவை வாங்கிட்டு வந்த, அதை உடுத்தப்ப நீ இல்லையாடா தங்கம். மாமா கொலுசு வாங்கிட்டு வாங்கிட்டு ஆசையா கேட்டியே, அந்த கொலுசையும் வாங்கிட்டு வந்து இருக்கிற. அந்த ஓசமணி கேட்க என் ஆசமணி இல்லாம போயிட்டியாடா. இந்த உலகத்துல இனிமேல் நான் உன்னை எங்கடா போய் கூப்பிடுவேன் வருவேன். ஒரு நாளைக்கு 1000 தடவை யாழினி யாழின்னு உன்னை கூப்பிடுவேன். இனி நான் கூப்பிட்டா யாரா வருவா? தங்கம், என்னை விட்டு போக உனக்கு எப்படா மனசு வந்தது?
பூ வாங்கி வந்த நேரம் என் பொண்ணு ரதம் ஒன்ன காணோம். ஏலங்குயிலே என்னோட மயிலே பொன்னே என் மணியே போனாயே தனியே வாழ்ந்தாலும் உன்னோடத்தான் செத்தாலும் உன்னோடத்தான் என்றுதான் சொன்னவ என் நெஞ்சில் நின்னவ விட்டுத்தம் போனதென்ன, விழியாராக ஆனதென்ன?
என்னோட என்னோட மீனாட்சி, நீ சொன்னது சொன்னது என்னாச்சு? என்னோட என்னோட மீனாட்சி, நீ சொன்னது சொன்னது என்னாச்சு? நான் மட்டும் தனிச்சிருந்தா ஏ ரோசா ஏ ரோசா ஏ ரோசா, கூடவே வந்திருப்பேன். ஓ ராசா ஓ ராசா ஓ ராசா, வெளியூரு போயிருந்தா கடுதாசி போடலாண்டி, எந்த ஊரு போயிருக்க விலாசம் தெரியலடி, கண்ணீரில் எழுதி வச்சேண்டி, காத்தோடு அனுப்பி வச்சேண்டி. ஆஹா ஆ, ஆ, ஆ.
இருந்தது ஒரே உறவை என்கிட்ட இருந்து பிரிச்சுட்ட. இனி நான் அந்த பூமியில வாழ்றதுல அர்த்தமே இல்லை. தங்கம், நீ போன இடத்துக்கு நானும் வந்துறேன்டா.
அண்ணா, என்னை மன்னிச்சிருங்கண்ணா. அப்பா மாதிரி இருந்து வளர்த்தவங்கள தப்பா பேசிட்டேங்கண்ணா, என்னை மன்னிச்சிருங்கண்ணா. அண்ணா, ஏண்ணா எதுவும் பேசாத இருக்கிறீங்க? என்னண்ணா ஆச்சு?
ஐயோ அண்ணா, என்னை விட்டுட்டு போயிட்டீங்களா அண்ணா? அண்ணா என்னை விட்டுட்டு போயிட்டீங்களே அண்ணா. நான் பிரிஞ்சு போனதுனால என்னை விட்டுட்டு போயிட்டீங்களே அண்ணா. நாங்க உங்க கூட இருந்திருந்தா எங்களை விட்டு போயிட்டு மாட்டீங்களே அண்ணா. மன்னிப்பு கேட்டா தம்பியை மன்னிச்சு ஏத்துக்குவீங்கன்னு நம்பி வந்தனே அண்ணா. என்னை விட்டுட்டு போயிட்டீங்களே அண்ணா. ஐயோ அண்ணி, எங்களை விட்டுட்டு போயிட்டீங்களே அண்ணி.
மாமா, உங்க அன்பான உள்ளத்தை புரிஞ்சுக்காம நான் உங்களை உதாசீனப்படுத்திட்டேன். இப்போ மன்னிப்பு கேட்கலான்னு வரும்போது நீங்க இந்த உலகத்தை விட்டே போயிட்டீங்களே மாமா.
ஏ மனித சமுதாயமே, குழந்தை இல்லாத தம்பதியை மதிப்போம், மலடி என்னும் சொல்லை ஒழிப்போம், பெண்மையின் தவிப்பை காப்போம். தாலாட்டு சத்தம் கேட்குமா என்று எதிர்பார்த்து காத்திருந்த இந்த வீட்டில் இன்று ஒப்பாரி சத்தம் கேட்கிறது. இது போன்ற உயிரிழப்புகள் இனி நடக்காமல் பார்த்துக் கொள்வோம். இதுவே உங்கள் ஒருவான சிவாஜி கண்ணன் எல் சுரேந்திரன் பணிவான வேண்டுகோள். மீண்டும் அடுத்த ஆண்டு சந்திப்போம். நன்றி, வணக்கம். சிவாய நம.